Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசியில் தான் ஒரு சூப்பரான அப்பம் ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அப்பம் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேன். அதை நல்லா அந்த ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசியில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராத அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 5-6 வாட்டி கழுவிட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் இப்போ ஊற வச்சு எடுத்ததை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. இந்த அப்பம் ரெசிபி பண்ணுறதுக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஸோ தண்ணி தேவைப்படுற அளவு ஒரு டம்ளர்லேருந்து ஒரு அரை டம்ளர் வரைக்கும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா அரிசியை பார்த்திங்கன்னா மாவு பக்குவத்தில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த ரேஷன் புழுங்கல் அரிசி மாவை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துடலாங்க. கிண்ணத்தில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கால் டம்ளர் அளவு மிக்சர் ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. இப்போ ஸ்வீட்னஸ்க்காண்டி பார்த்திங்கன்னா 3/4 டம்ளர் அளவு வெல்லம் எடுத்துக்கிறேன். நான் இந்த டம்ளர் அளவு தான் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு அரிசி ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துருந்தேன். ஸோ இதுக்கு 3/4 டம்ளர் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். நீங்கள் இனிப்பு சுவை அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு டம்ளர் கூட நீங்கள் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு வாசனைக்காண்டி 2 ஏலக்காவும் சேர்த்துட்டு வெல்லம் கரைஞ்சி வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா பாகு காய்ச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். கரைஞ்சி வந்த வெல்லத்தை இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மாவு கூட நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா வெல்லத்தில் தூசு மண் கல் இருக்கும், அதனால நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாவு வெல்லம் எல்லாம் கலந்து வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு பத்து அளவு தேங்காவை பொடுசாக கட் பண்ணி நெய்யில் பாதி அளவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா நெய்யிலே வறுத்துட்டு நம்ம கலந்து வச்சுருந்த மாவை பார்த்திங்கன்னா இந்த நெய்யுடைய தேங்காவுடைய அப்படியே ஊற்றிடலாங்க. மாவு சேர்த்ததுக்கப்புறம் எந்த மிக்ஸும் பண்ணிடாதீங்க, மாவை கலந்து விட வேணாம். இது அப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 20 நிமிஷம் வச்சு வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக உங்களுக்கு ஊற்ற விருப்பம் இல்லைன்னா ஒரு சின்ன கடாயில் பார்த்திங்கன்னா 2 குழிக்கரண்டி அளவு ஊற்றி சின்ன சின்ன அப்பமாக கூட நீங்கள் அப்பம் ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கத்தியோ இல்லை கரண்டியோ வச்சு குத்தி பார்க்கும்போது மாவு ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டை நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. இப்போ இதை நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்தியில் பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் வந்திருக்குது பாருங்கள். சூப்பராக பார்த்திங்கன்னா இந்த அப்பம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி, வெல்லம், தேங்காய் இது 3 வச்சு தான் பார்த்திங்கன்னா இந்த அப்பம் செஞ்சுட்டுக்கிறோம். இந்த தேங்காய் அங்கங்கே கடிப்படும் போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கட்டாயம் தேங்காய் சேர்த்து தான் நீங்கள் இந்த அப்பம் ரெடி பண்ணணும். நீங்களும் இந்த அப்ப ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பர், ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.